ஆண்மை குறைபாட்டால கஷ்டப்படுறீங்களா? ஆண்மை குறைபாட்டால அவதிப்படுறீங்களா? ஏன் ஆண் மலட்டுத்தன்மை இருக்கா? ஆண் குறைபாட்டால, அதாவது ஆண்மை குறைபாட்டால மனதளவும் உடலளவும் காயப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு என்ன முழுமையான தீர்வு தாங்க இங்கே வச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகைகள் இருப்பாங்க. இந்த மூலிகையோட பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஜாதிக்காயை சேர்த்திக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 10 கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் மட்டும் 15 கிராம் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நைட்டு பாலில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு தொடர்ந்து ஒரு மண்டலம் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்மை குறைபாடும் மெல்ல மெல்ல சரியாகி உங்களுக்கு கூடிய விரைவில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தந்து அந்த ஆண்மை குறைபாட்டை இருக்கிற அந்த சிம்டம்ஸே மெல்ல மெல்ல குறையிறதையும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதையும் நீங்கள் பார்க்கலாம். ஆண்மை குறைபாடா எனக்கு இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். ஒருவேளை அது கிடைக்காதவங்க இது ஒரு வைத்தியர் கொடுக்குறது அப்பா வைத்தியசாலையிலேருந்து. இது காலைல ஒரு உருண்டை, நைட் ஒரு உருண்டை, அதாவது மாத்திரை அளவு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா நான் மன்மத குளிகைன்னு சொல்கிறேன். காலைல ஒன்று நைட் ஒன்று பால் சாப்பிட்டீங்கன்னா எப்படிப்பட்ட ஆண்மை குறைபாடும் மெல்ல மெல்ல சரியாகுங்க. நண்பர்களே, உங்களுக்கு.